ජයගමු ශ්‍රී ලංකා ජූලි 18 සහ 19 මතුගම මහජන ක්‍රීඩාංගණයේදී.
இன்னைக்கு இந்த சம்பள பிரச்சனை சம்பந்தமா வெளிப்படையா பேசணும்னா தொழிலமைச்சர் கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்களுக்கு நாம் வந்து பாராட்டி ஆகணும். காரணம் என்னன்னா, அவர் வந்து முழுமையான ஆதரவை கொடுத்து முன்னால இருந்த தொழிலமைச்சர்களை விட ஒரு படி மேல போய் மலையக மக்களுக்காண்டி குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரோட முயற்சினாலையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட முயற்சினாலையும் ஜனாதிபதியோட தலைமைத்துவத்தினாலையும் இன்னைக்கு வந்து பெரும்பாலான பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து சம்பளத்தை உயர்த்துறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆகவே நான் நினைக்கிறேன் 6ஆம் தேதி தொழிலமைச்சர் அமைச்சியில் ஒரு கலந்துரையாடல் இருக்கு. தொழிலமைச்சர் மற்றும் பெருந்தோட்ட நிறுவனங்களோட ஒரு தீர்வை எடுக்க முடியும்னு எனக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு நடந்த கலந்துரையாடல் வந்து நாங்க திங்கட்கிழமை ஒரு அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பிச்சாரு. ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. நிறைய பேருக்கு தெரியும், 1948ல இருந்து 77க்குள்ளார தான் இந்த எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. அந்த எல்லை நிர்ணயம் அப்ப செய்யப்படும் போது மலையக மக்களுக்கு வந்து பிரஜா உரிமை கிடையாது. மலையக மக்களுக்கு பிரஜா உரிமை இல்லாதனால அவங்கள வந்து இலங்கையர்களா அந்த பட்டியல்ல சேர்க்கல. அதனாலதான் இன்னைக்கு வந்து நீங்க பல்வேறு மாவட்டங்களுக்கு போனா, பெருந்தோட்ட பகுதி இல்லாத மாவட்டங்களுக்கு போனா, இல்லாட்டி பெருந்தோட்ட பகுதி இருக்கிற மாவட்டத்துல கிராமங்களுக்கு போனா 250 குடும்பம் 500 குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர் இருக்கார். ஆனா இதே பெருந்தோட்ட பகுதியில பார்த்தா கர்கஸ் வேர்ல்ட் எஸ்டேட் ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 8000 குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர். இதுல வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கிறோம், மலையக மக்களுக்கு ஏன் அந்த முன்னேற்றம் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அவங்களுக்கு அந்த அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அவங்களுக்கு வந்து தரமான கல்வியோட ஆக்சஸ் வந்து வெறும் 30% நிக்குதுன்னு, சுத்தமான தரமான சுகாதாரம் ஏன் 40% நிக்குதுன்னு. அதுக்கு காரணம் என்னன்னா அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் மக்களுக்கு நேரடியா போய் சேர மாட்டேங்குது. அது எந்த அரசாங்கம் வந்தா அதுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான் இந்த எல்லை நிர்ணயம். 8000 பேரை வந்து ஒருத்தர் தான் நிர்வகிக்கணும்னா அது சாத்தியம் கிடையாது. அதே மாதிரி ஜனாதிபதி அவர்கள் வந்து அமைச்சரவை பத்திரத்துல தெளிவா போட்டிருக்காரு, நாங்க வந்து பெருந்தோட்ட பகுதியில வாழ்ற மக்களை கிராமங்களா நாங்க வந்து அங்கீகரிக்க போறோம். ஸோ கிராமங்களா அங்கீகரிச்சா ஒண்ணு அவங்களுக்கு ஒரு புதிய GN division கிடைக்கும். அதே மாதிரி அங்க வந்து அரசாங்கத்தோட வரப்பிரசாதங்கள் நேரடியா போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம வரலாறு கொஞ்சம் எடுத்து பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், இந்த சமுர்தி இருக்கும்போது கூட அது முழுமையா மக்களுக்கு போய் சேர்ந்தது கிடையாது. அதுக்கு காரணம் வந்து நான் இப்ப சொன்ன விஷயம் தான். ஆகவே இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு வருகை தந்திருந்த அனைத்து கட்சிகளுமே அவங்க சில திருத்தங்கள் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா அனைவருமே சம்மதிச்சாங்க, இந்த விஷயம் ஒரு நல்ல விஷயம் தானே.
மலையக பல்கலைக்கழக விஷயம் என்னாச்சு மினிஸ்டர்?
திங்கக்கிழமை அமைச்சரவையில் ஒரு பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. அவர் அமைச்சர் சுஷில் பிரேமஜெயந்த் அவர்கள் மூலியமா கொட்டகலையில் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் ஆரம்பிக்கிறதுக்காண்டி அனுமதி கிடைக்கும். ரிப்போர்ட்டை கேட்டிருக்காங்க, ரிப்போர்ட்டையும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டோட காப்பியும் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கிறோம். இந்திய தூதுவரை நான் வந்து நாளைக்கு சந்திக்கிறேன். இது சம்பந்தமா ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கு. ஒரு யூனிவர்சிட்டியை கொண்டு வரணும்னா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹையர் எஜுகேஷனை கொண்டு வந்து, ஏன்னா இப்போ அங்கே இருக்கிறது ஒரு டீச்சர் ட்ரைனிங் காலேஜ், பாவனையில இல்லாத ஒரு டீச்சர் ட்ரைனிங் காலேஜ். ஸோ ஒரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அனுமதி எடுத்தாச்சுன்னா அதை வந்து UGC கடியில் கொண்டு வந்து அதை வந்து டெவலப் பண்ணி அங்கே இருக்கிற காணி 14 ஏக்கரையும் நாங்கள் எடுத்தாகணும் UGC கடியில். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் வவுனியா எப்படி யூனிவர்சிட்டி ஆஃப் ஜஃப்னாவோட அஃபிலியேட் ஆனாங்களோ ஆரம்ப கட்டத்தில் இந்த பல்கலைக்கழகமும் ஒரு அஃபிலியேஷன் தான் போய் ஆகணும். அநேகமாக பேரதன்ய பல்கலைக்கழகம் இல்லாட்டி UGC recommend பண்ணுற பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் அது வந்து ஒரு சுதந்திரமான ஒரு தனி பல்கலைக்கழகமாக வேலை செய்யும்.
அமைச்சர் அவர்களே, மற்றொரு கேள்வி. இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து மலையகத்தில் இருக்க இந்த காணி உரிமை வழங்கும் போது சரி, வீட்டு உரிமை வழங்கும் போது சரி, அவர்களுடைய லயன் குடியிருப்புகளிலிருந்து அவர்கள் புது வீடுகளுக்கு அழைத்து வரும்போது அந்த லயன் வீடுகள் இருக்கிற இடங்களுக்கு என்ன ஆகும்?
லைன் வீடுகள் இடிக்கப்படும்.
எடுத்து அந்த இடங்கள் காணிகள் உரிமை ஆயிருமா, இல்லாட்டி அது எதுவும் திட்டங்கள் இருக்கா?
இல்ல, இப்ப ஜனாதிபதி அவர்களோட அமைச்சரவை பத்திரம் பிரகாரம் அவர் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க இப்ப வாழ்ற இடம், வாழ்ற இடத்தோட சேர்த்து பொதுவான இடங்கள், அதே மாதிரி அவங்க விவசாயம் செய்யற இடங்கள், அது வந்து முழுமையா அங்கீகரிக்கப்படும் கிராமமா, ஒரு முழு கிராமமா. சோ அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, ஒரு லைன்ல எத்தனை குடும்பம் வாழ்றாங்க? சிங்கிள் பாரக்னா 12, டபுள் பாரக்னா 24. ஆனா நீங்க அந்த லைன் ரூம் குள்ளார போய் பாத்தீங்கன்னா அது 12 குடும்பம் இருக்க மாட்டாங்க, அதை விட அதிகமா தான் இருப்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த லைன் ரூம் இடிக்கப்பட்டா அந்த காணி அங்க இருக்கிற இளைஞர்கள் இல்லாட்டி அங்க இருக்கிற வீடு இல்லாதவங்களுக்கு தான் வழங்கப்படும். ஏன்னா இப்ப உங்க எல்லாருக்குமே தெரியும், பெருந்தோட்ட நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல குறிப்பா இருந்தாங்க, இல்ல தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் நாங்க வந்து வீடு கொடுத்தாகணும்னு. அதே மாதிரி ஜனாதிபதி அவர்களோட வருகைக்கு பின் தான் நாங்க வந்து தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும் வீடு இல்ல, தோட்டத்துல பிறந்தா வீடுன்னு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு வீடு வந்திருக்கு, அதே மாதிரி அங்க இருக்க கலைஞர்களுக்கு வீடு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம தோட்ட சேவையாளர்களுக்கும் வீடு வந்து. ஸோ நீங்க கேட்கிற கேள்விக்கு இந்த லைன் ரூமை பொறுத்த வரைக்கும் அதை இடிச்சா அது ஒரு எம்டி லேண்டா வந்துடும். எம்டி லேண்டா வந்தா அதை வந்து நம்ம பல்வேறு விஷயங்களுக்கு பாவிச்சுக்கலாம், வீடு திட்டத்துக்கு பாவிக்கலாம், இல்லாட்டி ஒரு பொதுவான தேவைக்கு பாவிச்சுக்கலாம். அதே மாதிரி ஜனாதிபதி Ranil Wickramasinghe அவர்கள் தலைமையில நாங்க வந்து ஒரு முயற்சி எடுத்தோம், காணி உரிமையை நம்ம வென்றெடுப்போம். காணி உரிமையை எடுத்தா நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம 2024 வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மலையக மக்கள் தோட்ட தொழிலில் ஈடுபடுறது வந்து 1,15,000, பாக்கி 8,50,000 பேர் வந்து வேற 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 வேலையில இருக்காங்க. இப்ப பெட்டால கூட கிட்டத்தட்ட 7,500 பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பல்வேறு கடைகள்ல. இப்ப அவங்க நினைச்சா அவங்க அவங்களோட பெற்றோர்களுக்கு ஒரு வீடு கட்டி தர முடியும், அவங்க வந்து ஒரு டாய்லெட் கட்டி தர முடியும். இன்னைக்கு மலையகத்துல வந்து 35,560 டாய்லெட் தேவைப்படுது. நீங்க எல்லாரும் நினைக்க கூடாது மலையக மக்களால கட்ட முடியாதுன்னு. அவங்களுக்கு கட்டுறதுக்காண்டி வசதி இப்ப நிறைய பேர்கிட்ட இருக்கு, காலம் மாறி இருக்கு. ஆனா அவங்களுக்கு அந்த காணி உரிமை இல்லாத காரணத்தினாலதான் ஒரு செங்கலை கூட அவங்களால வைக்க முடியல. அதனாலதான் கடந்த வருடம் நாங்க வந்து பட்ஜெட்டுக்கு முன்னால அமைச்சரவை பத்திரம் ஒன்று தயாரிச்சு அதை நாங்க சமர்ப்பிச்சோம், அதுக்கு அங்கீகாரமும் எடுத்தோம். அதுக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காரு, அது வரவு செலவு திட்டத்திலையும் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த 4000 மில்லியன் சம்பந்தமாக சில பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இல்ல அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த 4000 மில்லியன் சம்பந்தமா ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி சர்வே ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பேமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 காணி உறுதி பத்திரத்தை நாங்க ஏற்கனவே தயார் செஞ்சுட்டோம். இது வந்து காணி இல்லாதவங்களுக்கு மட்டும் இல்ல, இதுல வந்து கிட்டத்தட்ட 1972ல இருந்து அது மறைந்த தலைவர்கள் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவா இருக்கலாம், மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் ஐயா இருக்கலாம், இல்லாட்டி மறைந்த தலைவர் அண்ணன் சந்திரசேகரனா இருக்கலாம், உங்க எல்லார் காலப்பகுதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 66,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த 66,000 வீடுகளுக்குமே ஒரு 15,000 வீடுகளுக்கு மட்டும்தான் காணி உறுதி பத்திரம் இருக்கே தவிர பாக்கி 50,000 வீடுகளுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் காணி உறுதி பத்திரம் வழங்குற திட்டத்தையும் நாங்க தயாரிச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஜனாதிபதியோட நிதி ஒதுக்கீடு 4000 மில்லியனை தான் நாங்க பாவிச்சு செலவு பண்ணிட்டு இருக்கோம். இது நேரடியாக சர்வே ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் போதே தவிர அமைச்சின் ஊடாக அல்லது ஒரு தனிநபர் ஊடாக போறது இல்லை. ஸோ இதுல குற்றச்சாட்டுக்கு எந்த விதமான இடமும் கிடையாது.
We lead the web news.